சிக்கிம் மாநில வாகன விபத்தில் உயிரிழந்த நான்கு ராணுவ வீரர்களில் ஒருவர் தமிழகத்தை சேர்ந்தவர் என தகவல் வெளியாகியுள்ளது. சிக்கிம் மாநில வாகன விபத்தில் உயிரிழந்த நான்கு ராணுவ வீரர்களில் ஒருவர் தமிழகத்தை சேர்ந்தவர் என தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வத்திராயிருப்பு பகுதியை சேர்ந்த தங்கப்பாண்டியன் என்ற நபர் சிக்கிம் வாகன விபத்தில் சிக்கி உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களோடு நமது செய்தியாளர் ஜெயலானி இணைப்பில் இணைகிறார். ஜெயலானி, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
ஆஹ் கிருஷ்ணவேணி, சிக்கிம் மாநிலம் பாக்யோங்கில் நடந்த ராணுவ வாகன பள்ள விபத்தில் பள்ளத்தாக்கில் ராணுவ வாகனம் விபத்துக்குள்ளானது. இதில் மத்திய பிரதேசம், மணிப்பூர், ஹரியானா மற்றும் தமிழகம் என நான்கு ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். இதில் தமிழகத்தைச் சேர்ந்த சுபேதர் தங்கப்பாண்டியனும் உயிரிழந்ததாக தெரிய வந்தது. விபத்தில் உயிரிழந்த தமிழகத்தைச் சேர்ந்த சுபேதர் தங்கப்பாண்டி வத்திராயிருப்பு அருகே உள்ள கான்சாபுரம் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. கண்ணன் என்பவரது மகன் தங்கப்பாண்டி என்பதும் இவர் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பணியில் சேர்ந்துள்ளார் எனவும் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த ராணுவ வீரர் தங்கப்பாண்டிக்கு வளர்மதி என்ற மனைவியும் ஆறு மற்றும் எட்டு வயதில் இரண்டு ஆண் குழந்தைகள் உள்ளன. தங்கப்பாண்டியுடன் உடன் பிறந்தவர்கள் பதினேழு பேர், அதில் ஏழு பெண்கள், நான்கு ஆண்கள் என தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த ராணுவ வீரர் தங்கப்பாண்டி கடைசி பையன் எனவும் தெரிய வந்துள்ளது. தங்கப்பாண்டி கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ராணுவத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று காலை சுமார் பதினோரு மணி அளவில் இந்த விபத்தானது நடந்துள்ளது. தங்கப்பாண்டி உயிரிழந்த செய்தி அறிந்து அவரது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் கண்ணீர் மழை நனைந்து தற்போது கதறி துடித்து வருகின்றனர். தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் விரைவில் உயிரிழந்த ராணுவ வீரர் தங்கப்பாண்டியின் உடலை சொந்த ஊரான கான்சாபுரம் கிராமத்தில் கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவரது குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராணுவ வீரர் தங்கப்பாண்டி உயிரிழந்த சம்பவம் கான்சாபுரம் கிராம மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணவேணி.
சிக்கிம் வாகன விபத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த தங்கப்பாண்டியன் உயிரிழந்துள்ளார். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜெயலானி.